ஐயா ஐயா கீழே வரு. கீழே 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 அனுப்புங்க.
அடுப்பு இருக்குண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, அடுப்புண்ணா அண்ணா.
டேய், இருடா, டேய். வேணாம், வேணாம். இப்ப வந்துடுறேன். ஐயா ஐயா ஐயா, no, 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 no.
இன்னொரு வாங்க. ஐயா ஐயா கீழே குனிங்க ஐயா, ஐயா, கீழே குனிங்க ஐயா. எடுத்து போயா, ஒண்ணு ஒண்ணு எடுத்து போயா.
கொஞ்சம் போயிட்டு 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 எடுத்துட்டு போயிடுங்க, எடுத்துட்டு போயிடுங்க, எடுத்துட்டு போயிடுங்க, போயிட்டு பண்ணாரு.
கூடும் இனி யானையம்பலத்தே எல்லாம் வல்லான் துணையேது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்த உதித்த குருவே வருக போதாதே. குற்றக்கலைகளத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிலகும் பரமானந்த சுகையல்பே வருக. இம்பதமையிரவா கதியில் ஏற்றுகின்ற என் இறையே வருக. என் போல்வார் கலகம் தவித்து கதியளிக்கும் என் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனியே வருக. கலைமதி தோய் வடகஞ்செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. என் ராமலிங்க வள்ளல் என்னும் ஓர் மாணிக்கமணியே வருக வருக வருகவே. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெருஞ்சோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
No sé que no escucho nada.